Jasmine Tamil சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் ரொம்பவே பிஸியான நடிகை. ரன்னு, சண்டைக்கோழி, புதிய கீதை, ஆயுத எழுத்து போன்ற முக்கியமான படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. ரொம்பவே சீக்கிரமாவே ஃபேமஸும் ஆயிட்டாங்க. திடீர்னு திருமணமும் செஞ்சுக்கிட்டு போயிட்டாங்க. என்னடா இது, திடீர்னு வந்தாங்க திடீர்னு போயிட்டாங்களே அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு நகைக்கடை ஃபங்க்ஷன்ல வந்தவங்க பார்க்கறதுக்கே ரொம்ப குண்டா இருந்தாங்க, அப்படியே வேற மாதிரி இருந்தாங்க. நம்ம மீரா ஜாஸ்மினா இது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருந்தாங்க. சரி அவ்வளவுதான் போல, அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு விட்டாச்சுங்க. ஆனா மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. சாதாரணமா கிடையாது, முன்ன இருந்ததை விட பயங்கர ஸ்லிம்மா, செம்ம கியூட்டா, செம்ம அழகா. ஐயோ இவங்களுக்கா 40 வயசுன்னு சொன்னா கன்ஃபார்மா யாருமே நம்பவே மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு ஒரு சின்ன பொண்ணு மாதிரி ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு இப்ப சொல்ற மாதிரி படம் வரல. ஆனா மலையாளத்துல ஏகப்பட்ட படங்கள் நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் செம்ம கிளாமரா. தமிழ் சினிமாவில் பட வாய்ப்பு கொடுக்கதா இருந்தா நான் உச்சக்கட்ட கவர்ச்சியில் நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரியும் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. கன்ஃபார்மா இவங்க மட்டும் தமிழ்ல ரீஎன்ட்ரி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் பட்டாலுமே வரும்ன்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ வருவாங்களான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம்.